எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல். ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல். வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் என்ற பாடப்பகுதிக்குரிய முக்கிய குறிப்புகள் வினாவிடை வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்கள். முதல் கேள்வி, யாருடைய வருகையால் வேதகாலம் காலகட்டம் தொடங்கியது? யாருடைய வருகையால் வேதகால காலகட்டம் தொடங்கியது? ஆரியர்கள். அடுத்து வேதகால ஆண்டு பொது ஆண்டுக்கு முன் 1500லேருந்து 600 வரை. ஆரியர்களின் மொழி இந்தோ ஆரிய மொழி. அடுத்து ஆரியர்களின் காலம் இரும்பு காலம். அப்போ ஆரியர்களின் காலம் கால அளவு பொது ஆண்டுக்கு முன் 1500லேருந்து 600 வரை. ஆரியர்களின் புவியியல் பரப்பு வட இந்தியா. வட இந்தியா. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம். ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப். 4 வேதங்கள் ரிக், யசூர், சாம, அதர்வன. அடுத்து தொடக்க கால வேத காலம். வேத காலம் இரண்டு வகை. தொடக்க காலம் அதே மாதிரி பின் வேத காலம். தொடக்க கால வேத காலம் பொது ஆண்டுக்கு முன் 1500லேருந்து 1000 வரை. பின் வேத காலம் என்பது பொது ஆண்டுக்கு முன் 1000லேருந்து 600 வரை. அடுத்து ஆரியர்களின் முதன்மை தொழில் கால்நடை மேய்த்தல், அழித்தும் எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை. அடுத்து 12வது கேள்வி, ஆரியர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து இந்துகுஷ் மலைகளில் உள்ள எந்த கணவாய் வழியாக வந்தனர்? ஆரியர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து இந்துகுஷ் மலைகளில் உள்ள எந்த கணவாய் வழியாக வந்தனர்? கைபர் கணவாய். கைபர் கணவாய். அடுத்து சபா. சபா என்றால் என்ன? மூத்தோர்களை கொண்ட மன்றத்துக்கு பேர் தான் சபா. அடுத்து சமிதி. சமிதின்னு என்னது? மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழுக்கு பேர் தான் சமிதி. சபானா மூத்தோர்களை கொண்ட மன்றம், சமிதினா மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. அடுத்து செம்புகால பண்பாடும் முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாடும் சமகாலம். வட இந்தியாவில் பின்வேத பண்பாடும் தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் சமகாலத்தை சேர்ந்தது. அடுத்தது 17வது கேள்வி. கீழடியில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் எந்த ஆண்டை சேர்ந்தவை? கீழடியில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் எந்த ஆண்டை சேர்ந்தவை? கிமு 200. அடுத்து அமெரிக்காவில் புளோரிடா இடத்தில் உள்ள கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு நிறுவனம் பீட்டா அனலிட்டிக். Beta analytic. அடுத்து தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும், தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்று எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? பெரிப்ளஸில். அடுத்து 20வது கேள்வி. பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள் ரேடியோ கார்பன் முறையில் கணிக்கப்பட்ட காலம் பொது ஆண்டுக்கு முன் 1000. இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானை முதுமக்கள் தாளிகள். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒன்றொன்னே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து இந்த பாடத்திலிருந்து ஏதாவது ஒரு கேள்விகள் போட்டித் தேர்வுக்கு கேட்கலாம். இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானை முதுமக்கள் தாளிகள். அடுத்து இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல். இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுக்கல். அடுத்து நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? உபநிடதம், அதாவது முண்டக உபநிடதம். அடுத்து வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூல் செய்யப்பட்டது? 6ல் 1 பங்கு. 6ல் 1 பங்கு. அடுத்து ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ள இடம். ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ள இடம் கீழடி. கீழடி. அடுத்து கொடுமணல் ஊர் இடம்பெற்றுள்ள பாடல். அதாவது கொடுமணல் எங்குள்ளது? ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. அந்த ஊர் இடம்பெற்றுள்ள பாடல் கொடுமணல் ஊர் இடம்பெற்றுள்ள பாடல் பதிற்றுப்பத்து. அடுத்து இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடம். இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடம் பையம்பள்ளி.
நடுகற்கள் கிடைக்கப்பெற்றுள்ள இடம், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வெள்ளாளன் கோட்டை, திண்டுக்கல்லில் உள்ள புலிமான் கோம்பை ஆகிய ஊர்களில் நடுகற்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அடுத்து ஆதிச்சநல்லூர் உள்ள மாவட்டம் தூத்துக்குடி. தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூரில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் கிடைக்கப்பெற்றவை. ஆதிச்சநல்லூரில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் கிடைக்கப்பெற்றவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரும்பாலான குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு, சில கல்மணிகள், தங்க ஆபரணங்கள், புலி, மான், யானை, வெண்கலத்தாலான சிலை ஆகியவைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அடுத்து கீழடி உள்ள மாவட்டம் சிவகங்கை. சிவகங்கை. கீழடியில் கிடைத்துள்ள பொருட்கள் என்னென்னு பாருங்க. தமிழ் பிராமி எழுத்துகள் பொறிக்கப்பட்ட மண் பாண்டங்கள், கண்ணாடி மணிகள், செம்மணிகள், வெண்கலப் படிகம், முத்துகள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை, தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை. அடுத்து பொருந்தல் உள்ள மாவட்டம். பொருந்தல் உள்ள மாவட்டம் திண்டுக்கல். அப்போ பொருந்தலில் கிடைக்கப்பெற்ற பொருட்கள் என்னென்ன? கண்ணாடி மணி, அதாவது என்னென்ன கலரில்? பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம், வெள்ளை ஆகிய நிறங்களில் கண்ணாடி மணிகள் கிடைக்கப்பட்டுள்ளன பொருந்தலில். அடுத்தது இரும்பு வாள், அதாவது இந்த வாள், படிகக்கல், சிவப்பு நிற மணிகற்கள், சங்கு, கண்ணாடி வளையல்கள், மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள். அடுத்து பையம்பள்ளி உள்ள மாவட்டம் வேலூர். பையம்பள்ளி உள்ள மாவட்டம் வேலூர். அடுத்து பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள். பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள் கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள், இரும்பு உருவாக்கப்பட்டதற்கான சான்றுகள், இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள். அடுத்து கொடுமணல் எங்குள்ளது? ஈரோடு மாவட்டம். கொடுமணலில் கிடைத்துள்ள பொருட்கள் சுழல் அச்சுகள், சிவப்பு நிற மணிக்கற்கள், துணிகளின் சிறிய துண்டுகள் ஆகியவை கொடுமணலில் கிடைத்துள்ள பொருட்கள். அடுத்து கற்திட்டைகள் காணப்படும் இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வீரராகவபுரம், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள குமால மருதுப்பட்டி, மதுரை மாவட்டத்தில் உள்ள நரசிங்கம்பட்டி ஆகிய இடங்களில் கற்திட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அடுத்தது நினைவு கற்கள் உள்ள இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சிங்கப்பாளையம், தேனி மாவட்டத்தில் உள்ள வெம்பூர், மதுரை மாவட்டத்தில் உள்ள நரசிங்கம்பட்டி, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள குமரிக்கல்பாளையம், கொடுமணல் ஆகிய இடங்களில் நினைவு கற்கள் உள்ளன. அடுத்து பொறுத்துக. கீழடி பகடை கிடைக்கப்பட்டுள்ளன. பொருந்தல்ல கொழுமுனைகள், கொடுமணல் சுழலச்சுகள், ஆதிச்சநல்லூர் தங்க ஆபரணங்கள், பையம்பள்ளி கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டங்கள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது, அதாவது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் என்ற பாடப்பகுதிக்குரிய முக்கிய வினாக்களை குறிப்புகள் வாயிலாக நாம் பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Besttamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.